அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதிய பாலகாண்டம் அப்படிங்கிற ஒரு நூலிலிருந்து ஏற்கனவே ரெண்டு க வீடியோ போட்டேன். இது மூணாவது வீடியோ. இது என்னன்னா கணக்கு சம்பந்தமான, அதாவது மொழிகள் எத்தனையோ தோன்றியிருக்கிறது, வளர்ந்திருக்கிறது, மீண்டும் மறைந்தும் போயிருக்கிறது. ஒரு சில மொழிகள் தான் இன்று நிலைத்து நின்று கொண்டிருக்கிறது இல்லையா? அதில் வந்து கணக்கு எப்பொழுதுமே மறையாதது, மாறாதது கணக்கு தான். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருப்பது போல கணக்கு வந்து அனைவருக்கும் அவ்வளோ எளிதில் வந்து விடுவதில்லை. முத்துக்குமார் படித்தபோது அவருக்கு கணக்கு எப்படி இருந்தது, அந்த கணக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வை தான் சொல்லுகிறார். அதாவது பார்த்திங்கன்னா, குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து கடவுளிடம் சென்று சில வினாக்கள் கேட்டதாம். அதிலே முதல் வினாவாக நிறம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்று கேட்டார்களாம். அது மஞ்சள் வெயிலுடன் மழையை குழைத்து வானவில்லாக அவர் அனுப்பி வச்சாராம். மஞ்சள் வெயிலுடன் மழையை குழைத்து வானவில்லாக, ஏழு நிறம் இருக்கு இல்லையா, அதை அனுப்பி வச்சாராம். இசை என்றால் என்ன? அந்த பலவிதமான பறவைகள் ஒலிக்கின்ற ஓசையை கேட்கும்படி பலவிதமான பறவைகளை கீழே அனுப்பி வைத்திருக்கிறேன், அது எழுப்புகின்ற ஓசை தான் இசை என்றாராம். அடுத்தது வாசனை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா என்று கேட்டார்களாம். ஆமாம், பள்ளத்தாக்குகளில், மலைகளில், சோலைகளில் எல்லா இடத்துலையும் பூத்து குலுங்குகிற மலர்களிலிருந்து வருவது தான் வாசனை அப்படின்னு சொன்னாராம். இன்னொரு குழந்தை கேட்குது, இன்பம் பற்றி அதை சொல்ல முடியுமா கடவுளே அப்படின்னு கேட்குது. நிலா நன்றாக எரித்து நிலா வெளிச்சத்தில் உன்னுடைய தாய் உன் அருகில் அமர்ந்து கிண்ணத்தில் பால் சோறு ஊட்டி விடுவாளே, அது மிகப்பெரிய இன்பம் அப்படின்னு சொன்னாராம் கடவுள். அதுக்கு அடுத்தபடியாக கடைசியாக ஒரு குழந்தை ஒரு கேள்வி, துன்பம் என்றால் என்ன? கடவுள் கொஞ்ச நேரம் யோசிச்சார். யோசி யோசனை செய்து விட்டு அப்புறம் சொல்லுகிறார், அதாவது கையில் பிரம்புடன் கணக்கு வாத்தியார்களை அனுப்பியது தான் துன்பம் அப்படின்னு. எவ்வளோ நகைப்புக்குரியதாக இருக்குது பாருங்க. ஏன்னா கணக்கு வாத்தியார் வந்து எல்லாரையும் அடிச்சுட்டு தான் அடிப்பார், அடித்து அடித்து தான் கணக்கு சொல்லிக் கொடுப்பாரு. எந்த விதமான எல்லாருக்குமே வந்து கணக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு சிலருக்கு எளிமையாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த இதுக்கு அவர் என்ன தலைப்பு வச்சுருக்காருன்னா, அதாவது முத்துக்குமார் இந்த கட்டுரைக்கு A plus B square equal to A square plus B square plus two A B அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு தலைப்பு. பாருங்கள் கணக்கு ஃபார்முலா.
அதாவது கணக்கு வாத்தியார் கையில் குச்சியோடு வந்தாராம். அதுதான் துன்பமா பசங்களுக்கு. கேட்க வேணுமா, எல்லாருக்கும் அது வாங்கி வந்த வரம் இல்லையா? முத்துக்குமாருக்கும் அப்படி தான். சின்ன வயசில் அவருக்கு வந்து கணக்கு அவ்வளோதான் வராதான். கணக்குன்னு சொன்னாலே அவர் அலறி அடித்து ஓடுவாராம் கணக்கு வாத்தியார். அதே மாதிரி நிறைய மாணவர்கள் இப்பொழுதும் அது நடந்து கொண்டு தானே. ஆங்கிலமும் கணக்கும் அவ்வளோ எளிதில் யாருக்கும் வந்து விடுவதில்லை, புரிந்து விடுவதும் இல்லை. அவ்வளோ சிக்கலான ஒரு பாடம் அது. அதாவது இவர் இவர் வந்து இவர் அந்த தெருவில் நடராஜன் ஒருத்தர் இருந்திருக்கார். இந்த நடராஜன் தான் வந்து எல்லாருக்கும் பாடம். அவங்க அப்பா இப்போ முத்துக்குமாருடைய அப்பாவுக்கே பாடம் எடுத்துக்காருன்னா பாருங்களேன். அவர் ஒரு மணி நேரம் பத்தாவதுக்கு, ஒரு மணி நேரம் பதினொன்றாவது பன்னெண்டாவதுக்கு, ஒரு மணி நேரம் கல்லூரிக்கு, அதையும் அதையும் தாண்டி கல்லூரி படிப்பு மேல் படிப்பு படிக்கிறாங்க இல்லையா, அதனால் மணிக்கணக்காக அவருக்கு டியூஷன் எடுக்கிறது அவருக்கு அந்த அளவுக்கு மரியாதை. அவர் ஒரு கணக்கு வாத்தியாரும் கணக்கு ரிட்டையர் ஆகிட்டார் காலேஜில் வேலை பார்த்து. அவர் வந்து தெருவில் போனாலே எல்லோரும் வழிபடுவாங்களாம். இந்த மாதிரி மணிக்கணக்காக பிரித்து எங்கே பார்த்தாலும் அந்த கோயில் தெரு முழுக்க சைக்கிள் நிற்குமா படிக்கிற டியூஷன் படிக்கிற மாணவர்களுக்கு. என் பெண்ணை கட்டித்தரேன், நூறு மார்க் எடுத்தீங்கன்னா பெண்ணை கட்டித்தரேன்னு சொல்லுவாராம். ஆனால் அவர் கல்யாணம் ஆகலைன்றாங்க, அவருக்கு பிள்ளைங்க இல்லைன்றாங்க. பலவாறு பலவிதமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சரியாக தெரியலையா அவரை பற்றி. இவங்க இப்போ இது இந்த டிகிரி முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி போனதுக்கப்புறம் நான் வேறு வகுப்பு எடுத்துட்டேன், கணக்கு பக்கமே போகல. இருந்தாலும் அந்த பக்கம் போதும்போது அவர் நினைவு எனக்கு அப்பப்போ வரும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு நாள் திடீர்னு ஒரு செய்தி கிடைக்கிறது, அந்த கணக்கு வாத்தியார் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு. எப்படி இறந்தாருன்னா தூத்து தூக்கு மாட்டிட்டு இறந்துட்டாரு. அதுக்கு ஏதோ பலரும் பல காரணங்களை சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த காரணம் என்று அந்த இறந்தவருக்கும் அந்த தூக்கு கயிறுக்கும் தான் தெரியும். அவரை வந்து சென்னைக்கு கொண்டு போயிட்டு தான் சொல்கிறாங்க, போய் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால முதல்ல ஏறி குதித்து போகிறது, ஹோம்ஒர்க் பண்ணுனா பண்ணுறதில்ல, சில பேர் போட்டி போட்டுக்கிட்டு படிக்கிறது, எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கணக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி மாணவர்களுக்குள்ளே இன்னும் இருக்கிறது. இந்த ஃபார்முலாவை கணக்கு போடுற விதம் இதெல்லாம் நம்ம எளிதில் புரிந்து கொள்ளணும். புரிந்து கொண்டால்தான் அதை எளிமையாக நம்மால் செயல்படுத்த முடியும். அதனால் கணக்கை கொஞ்சம் கவனத்தோடு பாருங்கள். அதாவது பாட நூலில் உள்ள கணக்கை, வேறு எந்த கணக்கையும் அல்ல. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.